ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது SIR, special intensive information revising. இதில் சைன்இன் கொடுத்து நம்ம சைன்இன்னும் பண்ணிக்கலாம், இல்லை லாகின் கொடுத்து OTP number வச்சு லாகின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும், ஃபோன் நம்பர் என்ட்ரி பண்ணணும். பண்ணிவிட்டு இங்கே ஃபில் என்ரோல்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இதில் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் எபிக் நம்பர், அதாவது நம்மளுடைய Voter ID நம்பரை வந்து இதில் என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிவிட்டு சர்ச்சுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல சர்ச் கொடுத்து சர்ச் பண்ணோம்னா நம்மளுடைய ஓட்டர் ஐடியுடைய ஸ்டேட்டஸ் BLO entry பண்ணிட்டாங்களா இல்லையான்றது டீட்டெயில் நமக்கு தெரியும். என்ட்ரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஆல்ரெடி என்ட்ரிடுன்னு வந்துடும் இந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா வேறு ஒரு ரீசன் இருந்துச்சுன்னா ரெட் கலரில் ஹைலைட் பண்ணி காமிச்சிடும். அது மட்டும் இல்லை, இதில் நம்மளுடைய நியூ ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணிக்கலாம். Voter ID வேணான்றவங்களுக்கு நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து அதில் கிளிக் பண்ணோம்னா இதில் தேவையான டீட்டெயில் எல்லாம் என்ட்ரி பண்ணி ஆதார் டீட்டெயில்ஸு, ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸு, நம்மளுடைய அட்ரஸ் ப்ரூஃப்லாம் கொடுத்து இதில் என்ட்ரி பண்ணி சப்மிட் பண்ணோம்னா அதுக்கடுத்து நம்மளுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி ஆகிடும். அது மட்டும் இல்லை, NRI உடைய என்ட்ரி டீட்டெயில்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷனில் எதனா கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா அதையும் இதில் செக் பண்ணிக்கலாம். BLO contact, இது எல்லாமே இது ஒரே ஒரு ஆப்பில் லிங்க் பண்ணி செக் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு டவுன்லோட் பண்ணணுன்னாலும் இதில் எபிக் நம்பரை டவுன்லோடுக்கு Voter ID number கொடுத்து அதை டவுன்லோடும் பண்ணிக்கலாம். டெலிஷன் பண்ணுறது இருந்தாலும் இதிலே கொடுத்து டெலிஷனும் கொடுத்துக்கலாம். நமக்கு எல்லாமே இந்த ஒரே ஒரு லிங்க்லேயே கிடைக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்பு. இந்த லிங்க்குடைய வெப்சைட் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.